தினம் முத்திரை தினம் ஒரு முத்திரைகளை அளிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்று நாம் வந்து நம்முடைய விரல்கள் மூலமாக பிரபஞ்ச ஆற்றலை பெற்று நம் உடலில் வலியை நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி ஒன்று செய்ய போகிறோம். அந்த பயிற்சியை செய்யறதுக்கு நம்முடைய ஐந்து விரல்களில் ஒவ்வொரு விரலும் தொட்டு கொள்ளாமல் வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இதன் மூலமாக ஒரு காந்த ஈர்ப்பு சக்தி வந்து விரலுக்கு நடுவில் நடக்கிறத நம்ம வந்து உணர முடியும். முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கிட்டு வச்சுக்கணும். நீங்கள் வந்து இப்படி தொடையில வச்சு எழுந்துச்சுலாம் வச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த energy சக்தி பாஸ் ஆகிறது தெரியாது. அப்போது நேராக உட்காந்துங்க. வயதானவங்கெல்லாம் சேரில் சாஞ்சு கூட உட்காந்துக்கலாம். இப்படி வைக்கும்போது இந்த விரல் நுனிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகுறுப்பு தன்மை தெரியும் அஞ்சு விரல்லையும். அது தெரிய தெரிய அப்படியே கொண்டு வந்து நீங்கள் அப்படியே மென்மையாக வந்து அப்படியே சேர்க்கணும். இப்படி சேர்த்து வச்சுக்கணும். இப்படி சேர்த்து வச்சு பயிற்சி பண்ணணும். இப்படி வச்சு அப்படியே நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு கண்களை மூடி உட்காந்துக்கணும். மறுபடியும் லேசாக விரித்து இது பண்ணணும். இந்த ஃபீலை வந்து நீங்கள் வந்து உணரணும். இது செய்யறது மூலமாக இந்த விரல்களை வந்து பேராற்றல் வந்து கிடைச்சிடும். அதுக்கப்புறம் இப்படி குவிச்சு வச்சு உங்களுக்கு எங்கே வலி இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா, அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அங்கே வந்து வலி குறையும். இந்த விரல்கள் அந்த ஆற்றல் வராமல் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அந்த வலி வந்து குறையாது. ஸோ இது முகுல முத்திரைன்னு சொல்லுவோம். அந்த முகுல முத்திரைக்கு பவர் வரணும்னா நம்ம இதை வந்து செய்யணும். இதை ஹாக்கினி முத்திரைன்னு சொல்லுவோம். அந்த ஹாக்கினி முத்திரையோட சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி முறையாக நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி விரலை வச்சு பண்ணும்போது உங்களுக்கு அந்த பேரல் கிடைக்கும். அதை வச்சுட்டு நீங்கள் இங்கே வலிக்குதுன்னா இங்கே வச்சுக்கலாம், இங்கே வலிக்குதுன்னா இங்கே வச்சுக்கலாம், இங்கே வலிக்குதுன்னா எங்கே வலிக்குதோ அங்கே நீங்கள் வந்து விரல் வைக்கும்போது அந்த வலிகள் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அடுத்த முத்திரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முத்திரை இல்லை, பயிற்சி. இப்போது இதயத்துக்கிட்ட ஒரு சில பேத்துக்கெல்லாம் கேஸ்ட்ரிக் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கேயெல்லாம் வந்து ஒரு மாதிரி வலியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி வலி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா கைகளை இப்படி நம்ம பிரபஞ்சத்தில் குழின்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி எடுத்து இப்படி வச்சு கோர்த்து வச்சுக்கிட்டு இந்த விரல்களை வந்து வச்சிருப்போம். அது புஷ்பப்புற முத்திரைகள். அந்த முத்திரையில் போய் வச்சிருந்துட்டு அப்படியே எடுத்து எங்கே உங்களுக்கு pain இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆட்டில் வச்சு தொட்டும் தொடாமல் அப்படியே தடையை கொடுக்குறீங்க. இப்படி தடையை கொடுக்க தடையை கொடுக்க உங்களையும் அற்புதமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களே அறியாமல் அந்த இடத்துல ஒரு ஆனந்தமான உணர்வு உணர்வீங்க. அதன் மூலமாக அங்கே ஒரு சக்தி வந்த மாதிரி தெரியும். இப்படி ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறீங்க, வண்டியில் போயிட்டு வரீங்க, எல்லா இடத்துலையுமே நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி செய்யலாம். டூ வீலர் ஓட்டுறவங்க எல்லாம் ஓட்டும் போது முதுகுத்தண்டில் வலிக்கும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணலாம்னா இந்த கைகள் மேல் பகுதியில் உங்களுடைய முதுகுத்தண்டுடைய கரஸ்பாண்ட் ஏரியா இருக்குது, உங்கள் கையை எடுத்துக்கிட்டு இப்படி தொட்டு தொடாமல் அப்படியே இப்படி நீர் கொடுத்தீங்கன்னா உங்கள் முதுகுத்தண்டில் கூடிய அந்த வலிங்கிறது நல்லா குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுபோக முதுகுத்தண்டில் வந்து உணர்வு பெற்ற மனுஷனாக நீங்கள் மா மாநிலம் மாறும்போது அந்த சக்தி அலை மேலே எழு எழும்பி போகிறத வந்து உங்களால் உணர முடியும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக நீங்கள் வந்து செஞ்சுக்க முடியும். இதுக்கு என்ன பண்ணோம்னா இப்படி எடுத்து அந்த சக்தியை இது பண்ணுறீங்க. ஸோ எல்லா சக்தியும் பிரபஞ்ச ஆற்றல் இருக்குது, அதை நம்ம அப்பப்போ எடுத்துக்கிறோம். இந்த மார்கழி மாதத்துலேருந்து பயிற்சி பண்ணுங்க. அது போக நேற்று ஒரு முத்திரை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், அது இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. இயேசு கிறிஸ்து வந்து இப்படி வச்சிருப்பாரு வரல, ஆள்காட்டி லைட்டாக சரிச்சு வச்சு இந்த மூணு விரல் இப்படி இருக்கும், இது மூணு கட்டல் இப்படி இருக்கும். இது மூலம் என்னென்னா இந்த உள்ளங்கை வழியாக சக்தி அலையை வந்து பரவுறத கொடுக்குற ஆசீர்வாத முத்திரை இது. உள்ளங்கை வழியாக சக்தி அலை. நீங்கள் சும்மா வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்தீங்கனாலேயும் கொஞ்ச நேரத்துலேயே இந்த இடத்துல வந்து ஒரு சக்தி வந்து உள்ள வர தெரியும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா உடல் முழுக்க பேராற்றல் பரவும். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் யார்கிட்டயாவது இப்படி சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்மை நடக்க தொடங்கும். அப்படி ஒரு அற்புதமான முத்திரை. அதனால தான் இயேசு கிறிஸ்து மேக்ஸிமம் சிலையில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதை வச்சு தொட்டு சரி பண்ண மாதிரி சரி பண்ணுவார், இப்படி சரியாக பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு முத்திரை இது. அதனால எல்லாரும் சும்மா உட்காந்து போட்டு இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, மனசு சோர்வாக இருக்குது, மனசில் எண்ண அலைகள் வந்து சரியாக ஓடல, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னா விரல ஒன்றுமே பண்ண வேண்டாம். மூணு விரல் லைட்டாக சாய்ச்சிங்க, ஒரு விரல் லேசாக சாய்ச்சிங்க, இந்த கட்டளை இப்படி வச்சுங்க. வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா அந்த குழியில் சக்தி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை எண்ண அலைகள் சீராகி மனசில் புத்துணர்ச்சி வந்து நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த முத்திரைகள்லாம் செஞ்சு இந்த பயிற்சி செஞ்சு நலமாக வாழுங்கள். குருவே நம, தந்தையே நம. குணமானதை நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. குருவே நம, தந்தையே நம.
நன்றி நன்றி ஐயா, சிறப்பு சந்தோஷம். இன்றைய நிலை நமக்கு அற்புதமாக இரு முத்திரைகள் மூன்று முத்திரைகளை சிறப்பாக சொல்லி சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.